Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு சுவையான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ஐட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இது கோதுமை மாவை வச்சு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தரவாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டாக பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்புறமா துருவி வச்ச தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவும் பொட்டுக்கடலையும் ஈக்குவல் குவான்டிட்டியில் நான் எடுத்திருக்கேன். அப்புறமா கசகசா கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நான் எடுத்திருக்கேன். ஆறு பாதாம் எடுத்திருக்கேன். பாதாம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கூடவே ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகர் இல்லைன்னா ப்ரௌன் சுகர் இல்லை வெல்லம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த இன்க்ரீடியண்ட்டை வச்சு நம்ம எப்படி இந்த ஸ்வீட்டு செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த கசகசாவை கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கிறோம் கடாயில். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏலக்காவை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் எடுத்து வச்சுருந்த பாதாம் இருக்குல்ல, அதை கிரேட்டரில் துருவி எடுத்துக்கிட்டேன் நான். நீங்கள் மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துரு எடுத்துக்கிறேன்னு சொன்னால் கூட பிரச்சனை இல்லை, பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா துருவி வச்ச தேங்காய் நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் தேங்காய் வந்துட்டு கொப்பரை தேங்காய் இருந்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறமா பொட்டுக்கடலையை நான் பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அரைகுறையாக பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். அரைகுறையாக பொடிச்சு எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பொட்டுக்கடலை வாயில் கடிப்பட படுறப்ப சுகர் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் நல்லா பசைஞ்சுக்கோங்க.
இதில் தண்ணி எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, அது அப்படியே பிசைஞ்சாவே போதும். நெக்ஸ்ட்டு நான் கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கொ கொழுக்கட்டை அச்சு இருந்துச்சுன்னா அதை மேலே வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூரணத்தை அதில் ஸ்டஃப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சென்டரில் வச்சு ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு அதில் பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா இது வந்து மூடிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க எட்ஜில். ஏன்னா நம்ம எண்ணெயில் போடுறப்ப உள்ளே இருக்கிற பூரணம் வெளியே வந்துடக்கூடாது, அப்புறம் நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால் நான் இந்த மாதிரி நல்லா எட்ஜஸை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு கொழுக்கட்டை அச்சு இல்லைன்னா கையிலேயே கூட நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஷேப்பில் நான் எடுத்துக்கிட்டேன். வாங்க இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா ஸ்வீட்டையும் ஆயிலை பொரிச்சுக்கலாம். இதுக்காக நான் கொஞ்சம் எண்ணெயை காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் காஞ்சிருச்சா இல்லையான்னு பார்க்குறக்காக நான் கொஞ்சம் மாவு எடுத்து போட்டு செக் பண்ணிக்கிட்டேன். நல்லா காஞ்சிருக்கு எண்ணெய். இந்த இந்த அளவுக்கு வந்ததோடனே நம்ம பிடிச்சி வச்சுருந்த அந்த ஸ்வீட்டை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகணும். இது வந்து கோல்டன் ப்ரௌன் வர வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதோ இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்ததுன்னு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நான் சொன்ன சொன்ன மாதிரியே ஈவினிங் ஸ்நாக்ஸு இல்லை யாராவது ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வராங்க, ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு ஸ்வீட்டுன்னா இதை செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட நல் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.